இன்றைய நாள் வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய பங்குனி உத்திரம் உலகம் முழுவதுமே முருகப்பெருமானை போற்றி கொண்டாடக்கூடிய அற்புதமான நாள். இன்றைய பதிவில் பார்க்க போகும் முருகப்பெருமானின் தமிழ் மந்திரத்தை இந்த ஒரே ஒரு நாள் மட்டும் சொன்னால் போதும், முருகப்பெருமானுக்கு 108 முறை காவடி தூக்கிய புண்ணியம் கிடைப்பதோடு இன்று வெள்ளிக்கிழமையில் வந்திருக்கக்கூடிய பங்குனி உத்திரம் என்பதினால் அதீத செல்வமும் கிடைக்கும் என்பது இந்த ஸ்தோத்திரத்தின் பலஸ்ருதி. பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. ஓம் அள்ளி வழங்கும் ஆறுமுகத்தரசே விரைச்சேர் கடம்பணிந்த வள்ளிக்கணவா வடிவேலா வரதச்சரத பெருவாழ்வே வெள்ளிமலை தேர் வியஞ்ஞானம் மேவு பழமார் சோலையனே வெள்ளிக்கிழமை வந்தருள்வாய் வேதநாத பதம் போற்றி. மாலொன்றும் நெஞ்சம் தெளிவாகும் இன்பம் வருந்தி அதன் மேலொன்று இரண்டெனத் தோற்றாத வீட்டுக்குள் விடுப்பதற்குக் கோலொன்றும் வில்லியர்த்தம் குலப்பேதை கொழுநன் அங்கை வேலொன்றுமே துணை அல்லால் மற்று யாவும் வெறுந்துணையே. துதிப்போர்க்கு வல்லிவினைப்போம் துன்பம் போம் நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பலித்துக் கழித்து ஓங்கும் நிஷ்டையுங்கைகூடும் நிமலர் அருள் கந்தர் சஷ்டி கவச்சந்தனை. திருப்பரங்குன்றுரை தீரனே குகனே மறுப்பிலா பொருளே வள்ளி மனோகரா குறுக்குத்துறையுரை குமரனே அரணே இருக்கும் குருபரா ஏரகப் பொருளே வையாபுரியில் மகிழ்ந்து வாழ்பவனே ஒய்யாரமயில் மீது உகந்தாய் நமோ நமோ. ஐயா குமரா அருளே நமோ நமோ. மெய்யாய் விளங்கும் வேலா நமோ நமோ. பழனியங்கிரிவாழ் பகவா நமோ நமோ. மழுவுடை முதல்வன் மதலாய் நமோ நமோ. விராலிமலையுரை விமலா நமோ நமோ. மராமரந்துளைத்தோன் மருகா நமோ நமோ. சூரசங்காரா துறையே நமோ நமோ. வீரவேலேந்தும் வேலே நமோ நமோ. பன்னிரு கரமுடை பரமா நமோ நமோ. கண்களீராருடை கந்தா நமோ நமோ. பக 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 பரந்தாமா வருக வருக வருகவென் வள்ளலே வருக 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 நிஷ்களங்கனே வருக. தாயென நின்னிருதாள் பணிந்தேன் எனை சேயனக் காத்தருள் திவ்யமாமுகனே. அல்லும் பகலும் அனுதினமும் என்னை எல்லிலும் இருட்டிலும் எரிபகல் படுக்கை வல்லவிடங்கள் வராமல் தடுத்து நல்ல மனத்துடன் ஞானகுரு உனை வணங்கித் துதிக்க மகிழ்ந்து நீ வரங்கள் இணங்கியே அருள்வாய் இறைவாயப்போதும்.
கந்தா கடம்பா கார்த்திகேயா நந்தன் மருகா நாரணிச்சேயே எண்ணிலாக்கிரியில் இருந்து வளர்ந்தனை தன்னளி அளிக்கும் சாமிநாதா சிவகிரிகையிலை திருப்பதி வேளூர் தவக்கதிர்காமம் சார்த்திருவேரகம் கண்ணுள் மணி போல் கருதிடும் வயலூர் விண்ணவர் ஏத்தும் விராலிமலை முதல் தன்னிகரில்லா தலங்களைக் கொண்டு சந்நிதியாய் வளர்ச்சரவணபவனே அகத்திய முனிவனுக்கு அன்புடன் தமிழை ஜகத்தோர் அறியச் செப்பியே கோவே சித்துகள் ஆடும் சிதம்பரச் சக்கரம் பல்லாயிரநூல் பகர்ந்தருள்வாயே செந்தில் நகர் உரை தெய்வானை வள்ளி சந்ததம் மகிழும் தயாபர குகனே சரணம் சரணம் சரவணபவ ஓம். அரன்மகிழ் புதல்வா ஆறுமுகா சரணம் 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 சரவணபவ ஓம். சரணம் சரணம் சண்முகா சரணம். இன்று வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய இந்த பங்குனி உத்திரத்து நாளன்று வீட்டில் முருகபெருமானுக்காக அந்த ஆறுமுகனுக்காக 6 விளக்குகளை ஏற்றி கற்கண்டுகளை பிரசாதமாக வைத்து தீபங்களையும் தூபங்களையும் பிரசாதங்களையும் காண்பித்து விட்டு இன்றைய பதிவில் பார்த்த முருகபெருமானின் தமிழ் மந்திரத்தை ஒரே ஒரு முறை மட்டும் சொல்லுங்கள் போதும். முருகபெருமானுக்காக 108 முறை காவடி தூக்கினால் எந்த ஒரு புண்ணியம் கிடைக்குமோ அந்த புண்ணியம் கிடைக்கும். அதோடு அளவுக்கு அதிகமாகவே அதீத செல்வமும் கிடைக்கும் என்பது இந்த ஸ்தோத்திரத்தின் பலஸ்ருதி. இன்று அனைவருமே கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம். மகா பெரியவா போற்றி.